சட்டத்துக்கு விரோதமா கனிம வளத்தை வெட்டியிருந்தேன்னா உன்னுடைய உன்னுடைய குவாரியை வந்து தடை பண்ணணும்னு சொல்லல, நீ ஃபைனை மட்டும் கட்டிட்டு எடுத்துக்கிட்டே இருன்றான். தப்பு பண்ணா நம்ம தப்பிச்சுக்கலாம், நம்ம கட்சி இருக்குது, நம்மளை காப்பாத்திடும் அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு. ரொம்ப கேவலமான விஷயம் அது.
இப்போ அவங்க ச அவங்க தரப்புல டிஃபெண்ட் பண்ணும்போது நாங்கள் என்ன கஞ்சா இங்கே உற்பத்தி பண்ணுறோமா, இது பண்ணுறோமா, அது பண்ணுறோமான்னு கேட்குறாங்க.
அப்புறம் எங்கேருந்து வருது? யூனிஃபார்ம் வாங்கி நார்த் ஈஸ்ட்ல இந்த ஆட்களை இறக்கி, நார்த் இந்தியன் பெண்களை எல்லாம் இறக்கி காசு கொடுத்து அந்த அம்மா வந்து வெளிலேருந்து
நீங்க ஏன் நார்த்லேருந்து இறக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? வட மாநிலத்தவர்களும் திமுக ஆதரவு கொடுக்குறாங்க.
ரைட்டு. அந்த அம்மா ஒரு அம்மா சொல்லுது, வெள்ளந்தியா இந்த பாருங்க,
ஜூஸு, சிப்ஸு, ரஸ்க்கு, பிஸ்கட்டு, கடலை மிட்டாய், மிச்சர் இருக்கு, கேக் இருக்கு. திரும்ப தண்ணி ரெண்டு பாட்டில் வச்சிருக்காங்க நம்ம.
இவங்களுக்கு நல்லா தெரியும் இவ்வளோ பேர் நம்ம கூட்டியிருக்கோம், காசு கொடுத்து கூட்டியிருக்கோம்னு.
தாவேக்காவுடைய மாநாட்டில் பாருங்க, உட்காரத்துக்கு சேர் இல்லை, குடிக்க தண்ணி கொடுக்கல. ஆனால் திமுகவுடைய இதில் பாருங்க, சேர் போட்டு அவங்களுக்கான ஸ்நாக்ஸ் கொடுத்து அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறாங்கன்ற அளவுக்கு அவங்க பேசுறாரு.
கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க, மொய் போட்டு சாப்பிட்டு போறதுக்கு. மலேசியா ஆடியோ லான்ச்சுக்கு முன்பு தாவேக்காவை பற்றி அவங்க நியூஸே போடுறதில்ல. யாரு? நேஷனல் சேனல்ஸ், குறிப்பாக இங்கிலீஷ் சேனல்ஸ் போடுறதே இல்லை. ஆனால் தாவேக்காவுடைய ஆடியோ லான்ச்சை வந்து எல்லாரும் என்டர்டைன்மெண்ட் டெஸ்க் இருக்கும்ல, அதை பார்க்கும்போது அவங்களுக்கு சர்ப்ரைஸ் ஹிட்டு. இன்று வரை ஃபர்ஸ்ட் மூணு ஹெட்லைன்ஸ்ல தலைவரோட நியூஸ் இல்லைன்னா தாவேக்காவோட நியூஸ் எவ்ரிடே.
தினசரி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
பத்திரிகையாளர் தாக்கப்பட்ட விவகாரம், கனிம வளத்துக்கு எதிராக அவர் பேச போய் தாக்கப்பட்ட விவகாரம் ஒன்று. ரெண்டாவது நந்தனம்ல நடந்த அந்த சம்பவம், அந்த இருபத்தி ரெண்டு வயசு பெண்ணுக்கு நடந்த சம்பவம், அது சம்மந்தப்பட்டவர் திமுக நிர்வாகின்ற மாதிரியும் சொல்றாங்க.
இந்த கேன்டீன் தானே?
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி அடையாறில் அந்த குடும்பமே இன்னைக்கு வந்து சிதைஞ்சு போயிடுச்சு. முக்கியமான காரணம் என்னன்னா போதைங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த மூணு விஷயம் லா அண்ட் ஆர்டர்.
இல்லை தோழர், இந்த news Tamil twenty four seven அந்த ரிப்போர்ட்டரும் கேமராமேனையும் அடித்தது யார் தோழர்?
ஆமாம்,
எம்எல்ஏ.
எம்எல்ஏ.
அப்போ இப்போ இந்த கனிம வளத்தை வந்து இப்போ ஒன்று இவனுங்களுக்கு வந்து இந்த இது இது நம்மளை யாருமே எதிர்க்க முடியாது, எதிர்த்தா அடி இல்லைன்னா சிறை அப்படின்ற மைண்ட் செட்டில் ஆளும் வர்க்கம் இருக்குது அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்கா?
நம்ம ஜெகபர் அலியை பார்த்தும் மனசுக்கு வந்து என்னடா சரி நடந்துருச்சுன்ற மாதிரி கடந்து போயிட்டு தானே தோழர் இருக்காங்க எல்லாருமே.
என்ன தோழர்? ஆமா தோழர், இது அவ்வளோ இசி. உங்களுக்கு கனிம வளத்தில் நீங்க என்ன இன்வெஸ்ட் பண்ண போறீங்க? நீங்க கனிமத்தை உருவாக்க போறது இல்லை, வெட்டி எடுத்து விற்க போறீங்க, அவ்வளவுதானே.
இல்லை,
அப்ப இந்த அரசு அதை வந்து நான் ஒரு போன பன்னெண்டாம் தேதியா இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு ஜீவோ போட்டிருக்கு. ரொம்ப கேவலமான ஜீவோ. ஒன் டைம் ரெகுலேஷன், எவ்வளவு வேணா வெட்டிக்கோ, எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன்னா பரவாயில்ல, நீ வந்து ஒரு மெட்ரிக் டன்னுக்கு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துரு, இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துரு, அது நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க.
ஒரு மெட்ரிக் டன் இருபத்தஞ்சு, அது எவ்வளோக்கு விற்பாங்க?
நாலாயிரம் ரூபாய் டு ஆறாயிரம் ரூபாய் வைப்பாங்க. வெளி மாநிலத்துக்கு போனால் எட்டாயிரம் ரூபாய் ஆகும். அவ்வளோதான். நீ இருபத்தஞ்சு ரூபா கட்டிட்டு போயிட்டு அப்படின்னா அந்த சட்டத்துக்கு விரோதமாக கனிம வளத்தை வெட்டியிருந்தேன்னா உன்னுடைய உன்னுடைய குவாரியை வந்து தடை பண்ணணும்னு சொல்லல, நீ ஃபைனை மட்டும் கட்டிட்டு எடுத்துக்கிட்டே இருன்றாங்க. நீ சட்டத்துக்கு விரோதமாக நீ லைசன்ஸ் வாங்காத இடத்துல எடுத்தியா அஞ்சு மடங்கு கட்டிடுது.
அவனுக்கு அதெல்லாம் பெரிய விஷயமா இருக்காது.
பெரிய விஷயம், பீனட் தொடர்.
ஆமாம்,
அப்போ இந்த தேர்தலுக்கு அவன் எவ்வளவு எத்தனை கோடிகளை கொண்டு வந்து கொடுப்பான், புரியுதுங்களா? அதனால அந்த அரசு வந்து சட்டம் ஒழுங்கு. இப்போ ஒரு எம்எல்ஏக்கு பயம் வருமா வரக்கூடாது. நம்ம ஒரு நம்ம போய் யார் அடிக்க போகிறோம்? ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டரை அடிக்க போகிறோம். அவனை அடித்தா நம்மளை பற்றி செய்தி வெளில வரும், அப்போ நம்ம பேர் கெட்டு போயிடும், கட்சி பேர் கெட்டு போயிடும்.
ஆமாம்.
இதெல்லாம் அவன் யோசிக்கணுமா யோசிக்க மாட்டானா?
இல்லை, இப்போ அவங்க தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலைல தினமலர் நான் பார்க்கும்பொழுது எங்களை வந்து இந்த குவாரி நடத்தணும்னா நீ எனக்கு காசு கொடு, அப்படிதான் நான் குவாரி நடத்த விடுவேன்ற மாதிரி இவங்க அதாவது நிருபர்கள் தரப்புல சொல்லி மிரட்டினாங்கன்ற மாதிரிலாம் காசு கொடுத்துருக்காங்க.
தோழர் அங்கே போன ஒரு சமூக ஆர்வலரையும் கூட்டிகிட்டு தானே போயிருக்காங்க, ஒரு ஆக்டிவிஸ்டையும்.
ஆமாம் ஆமாம்,
அது எப்படி தோழர் ஒரு எம்எல்ஏவை போய் ஒரு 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 டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர் மிரட்ட முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டருக்கு வந்து எம்எல்ஏ வந்து கூப்பிட்டு எடிட்டர் சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாரு. என்னங்க உங்க ரிப்போர்ட்டர் என்கிட்ட காசு கேட்டு மிரட்டுறாரு அப்படின்ட்டு சொல்ல முடியுமா முடியாது தோழர்?
கண்டிப்பாக.
ஆ, இது என்ன ஆர்குமெண்ட் இது? ஏன் நம்ம நம்ம நியூஸ்ல இருந்தது இல்லையா என்ன? அந்த பையனுக்கு வந்து ஆஃபீஸ் ஹெட் ஆஃபீஸில் என்னப்பா உனக்கு செய்தி வந்து வந்திருக்கே அப்படின்னு அடுத்த செகண்ட் அவன் வேலையை விட்டு தூக்கிடுவாங்களே.
ஆமாம்,
இது இவங்க வந்து இப்படி ஒன்றும் இந்த அரசு நேற்று நைட்டு ஒரு வீட்டில் வந்து அஞ்சு பேரையும் கட்டி போட்டு I think அஞ்சு லட்ச ரூபாய் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொள்ளடிச்சு போயிருக்காங்க. தப்பு பண்ணால் நம்ம தப்பிச்சுக்கலாம், நம்ம கட்சி இருக்குது, நம்மளை காப்பாற்றிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றதுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது ரொம்ப கேவலமான விஷயம் இல்லை அது.
இது எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுது இந்த ஆட்சி?
முட்டை சந்து தான், வேற எங்க
இல்லை, இப்போ அவங்க ச அவங்க தரப்புல டிஃபெண்ட் பண்ணும்போது நான் இங்கே என்ன கஞ்சா இங்கே உற்பத்தி பண்ணுறோமா, இது பண்ணுறோமா, அது பண்ணுறோமான்னு கேட்குறாங்க அவங்க.
அப்புறம் எங்கேருந்து வருது?
வெளி மாநிலத்திலிருந்து வருது.
இப்போ உங்கள் பார்டர்ஸில் உள்ளே எப்படி வருதுன்னு கேட்குறேன். வெளி மாநிலம் ரைட்டு, பார்டர் நீங்கள்
காவல்துறை எல்லாம் அப்பப்போ கைப்பற்றதானே செய்கிறாங்க எல்லாத்தையுமே.
அப்பப்போ எதுக்கு காசு கொடுக்கலாம் கைப்பற்றுறீங்க? காவல்துறை லோக்கலில் உள்ள திமுக பிரதிநிதிகள், இவருடைய இந்த கவுன்சிலர்ஸு, இவங்களோட தயவு இல்லாமல் இது ஓட்டவே முடியாது தோழர். இது வந்து அந்த அளவுக்கு இங்கே வந்து ட்ரக் இல்லாத சிந்தட்டிக் ட்ரக்கே அதிகமாயிடுச்சு. எது உண்மையான அன்பு மக்களின் மீது இருக்குன்னு தோழர். அப்பதான் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணப்படும். எங்க அன்பு இருக்குது? இவங்க போடுற எல்லா ஸ்கீமுக்கு பின்னாடி ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஒன்று, இதனால் ஓட்டு வருமா, இதனால் நோட்டு வருமா அப்படின்னா, இதனால் நம்ம எவ்வளோ காசு அடிக்க முடியும், இல்லைன்னா எவ்வளோ ஓட்டு கன்வெர்ட் ஆகும்.
இல்லை, அப்படி நீங்கள் எப்படி பத்தாம் சொல்லிட முடியுமா? இப்போ இப்போ மகளிர் இல்லை, இப்போ பேருந்து இலவச பேருந்து பயணம் கொடுத்தாங்க, இப்போ அதனால என்ன ஓட்டு அப்படி அப்போ தகுதி உள்ளவங்கன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுறாங்களே, ஒரு விஷயத்த ஒரு கிரைட்டீரியா செட் பண்ணுறாங்களே பேருந்து பயணம் செய்யறதுக்கு.
இல்லை பத்தொன்பதுல ரொம்ப குறிப்பாக தான் சொல்கிறேன். ஆமாம், அது ஓட்டு ஓட்ட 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 எது எது சொல்ற? எதுக்கு எதுக்கு எதுக்கு? சரி,
இப்போ அப்படி பண்ணும்போது எதிர்ப்பே சம்பாதிப்புன்னு தெரியாது அரசுக்கு.
இல்லை தோழர், இவங்களுக்கு இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் ஃபீமேல் ஓட்டர்ஸ் அதிகம். ஃபீமேல் ஓட்டர்ஸ் அதிகன்றத விட அதோடு கூட டேர்ன் அவுட் இருக்குல்ல, வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்கு பண்ற வாக்கு போடுறதுல பெண்கள் அதிகம். இவங்களுக்கு பெண்கள் ஓட்டு இல்லை. ஜெயலலிதா கிட்ட இருந்தது.
மகளிர் மாநாட்டில் அவ்வளோ பேர் இருந்தாங்களாங்க.
தோழர் என்ன தோழர் நீங்க அவங்களுக்கெல்லாம் நீங்க
பச்சை மண்ணா இருக்கேன்ற மாதிரி பாக்குறீங்க.
இதுதான் கலர் கலரா எத் இந்த யூனிஃபார்ம் புடவை மட்டும் எத்தனை கடையிலேருந்து வாங்கியிருக்கணும் தோழர்?
பெரிய க்ரௌடாச்சு.
அப்போ எவ்வளோ நாள் இவங்க ஒர்க் பண்ணியிருக்கணும்? யூனிஃபார்ம் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்து, நார்த் ஈஸ்ட்ல இந்த ஆட்களை இறக்கி, நார்த் இந்தியன் பெண்களை எல்லாம் இறக்கி, இது காசு கொடுத்து, அந்த அம்மா வந்து வெளிலேருந்து ம்
நீங்க ஏன் நார்த் இந்தியாவிலேருந்து இறக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? வட மாநிலத்தவர்களும் திமுக ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க.
right right I mean okay, காசு கொடுத்து அந்த அம்மா ஒரு அம்மா சொல்லுது, வெள்ளந்தியா இந்த பாருங்க பிரியாணி பாக்ஸு, சிக்கன் பிரியாணி, இந்த பாருங்க பிஸ்கெட்டு, இப்படிலாம் கொடுத்து ஆளை கூட்டிட்டு வந்து இவங்களுக்கு நல்லா தெரியும் இவ்வளோ பேர் நம்ம கூட்டியிருக்கோம், காசு கொடுத்து கூட்டியிருக்கோம்னு.
ஆமா
இந்த காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அதில் எப்படி பெருமை வேற பேசுறாங்க.
இல்லை தோழர், இப்போ இந்த கேள்வி நான் வந்து திமுக செய்தி தொடர்பாளரை கேட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு பத்திரிகையாளராக இருந்தவர் இப்போ திமுக ஆதரவாளராக மாறி மேடையெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, தாவேக்காவுடைய மாநாட்டில் பாருங்க உட்காரத்துக்கு சேர் இல்லை, குடிக்க தண்ணி கொடுக்கல, ஆனால் திமுகவுடைய இதில் பாருங்க சேர் போட்டு அவங்களுக்கான ஸ்நாக்ஸ் கொடுத்து அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறாங்கன்ற அளவுக்கு அவங்க பேசுறாரு.
பைத்தியக்காரத்தனம் இது.
அது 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 பாசிட்டிவாக தானே இருக்கு. பா பரவாயில்ல
இல்லை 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 இது எந்த இது இப்போ என்னன்னா, கூட்டத்துக்கு வர்றவங்களுக்கு எந்த ஊரில் இது வரையும் இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க மொய் போட்டு சாப்பிட்டு போகிறதுக்கு தண்ணி எல்லாருக்கும் கொடுப்பாங்க தோழர்.
இல்லை, குடிக்க தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்களேன்ற.
இவர் சும்மா எக்ஸாஜரேட் பண்ணிட்டு இருக்காரு. தண்ணி எல்லாம் இருக்கும். தண்ணி இப்போ you have to take your water, அதுதான் உண்மையான. வந்து இங்கே போனீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், கட்சிக்கிட்டே எதிர்பார்க்கக்கூடாது.
ம்
அதுதான் சரியான அப்ரோச்சு, சரிங்களா? இவனுங்க உருட்டுறதுக்கு எப்படி வேணா உருட்டிக்கலாம் தோழர். அதனால இது இது வந்து அது அவங்களுக்கு அப்போ அந்த இடத்துல வீக்காக இருக்குது. அப்போ விமன் ஓட்டரை க கவர் பண்ணுறதுக்கு எப்படி?
ம்
ஓகே, மகளிர் உரிமை தொகை கொடுத்தா காசு கொடுத்துருவாங்க, காசு கொடுத்தா போட்டுருவாங்க.
ம்
அப்போ இலவச பஸ்ஸு கொடுத்தா போட்டுருவாங்க அப்படின்றாங்க. இந்த மகளிர் மேலே இப்போ வெல்லும் தமிழ் பெண்கள்ன்ற ஒரு கான்செப்டை எதுக்கு இந்த வருஷம், போன வருஷம் ஏன் உங்களுக்கு தோணலது?
ம்
ஏன் தொடர தோணல?
எலெக்ஷன் இல்லை.
இல்லை, தவெக வந்து அவங்களுக்கு புரியல. தாவேக்காவை பற்றிய புரிதல் அவங்களுக்கு இல்லை. தவெக வந்து மாநாடுகளும் பரப்புரைகளும் மக்கள் சந்திப்பும் நடக்கும்போது, ஆக என்னடா இவ்வளோ பெண்கள் கூட்டம் வராங்க, தொலைஞ்சுதே நம்ம, அப்ப இதுக்கு என்னடா பண்றதா, வெல்லும் தமிழ் பெண்கள் எல்லாருக்கும் கலர் புடவை கட்டு அப்படின்ற மாதிரி ஒரு கேம்பெயின் ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்க ஸ்டார்ட் பண்றதெல்லாம் கேம்பெயின் தான். ஒரு விளம்பர கேம்பெயின் இருக்குல்ல, அதே மாதிரி கேம்பெயின் தான், ரியாலிட்டி கிடையாது. ஷோ வேணாம் பண்ணலாம், இவ்வளோ ஆயிரம் பேர் வந்தாங்கன்னு ஷோ பண்ணலாம், காட்டலாம். அது போகும்போதே எல்லாம் வந்த அந்த மக்கள்லாம் அந்த கூட்டம் முடிச்சு அதே கலர் கலர் அதே கலர் புடவை கட்டிட்டு போயிட்டு இருக்காங்களே. அப்போ நம்மால் ஒருத்தர் மறக்காம பத்திரமா போய் சேருங்க, மறக்காம தாவேக்காக ஓட்டு போட்டுருங்கன்னா உண்மையா போடுறேன்னு போய் போயிட்டு இருக்காங்க, உறுதியா போடுறாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. புரியுதா? They're all rent rented people.
okay.
அவங்க வந்து எப்படி உண்மையா இருப்பாங்க?
உங்களுடைய வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அதில் வந்து லைவ்ல காமிச்சிங்க, vijay அவர்களுடைய வீடியோ பாருங்க எவ்வளோ பார்த்துக்காங்க, முதல்வருடைய வீடியோ பாருங்கன்னு. இப்போ இந்த இந்த ஒப்பீடெல்லாம் வச்சு தவெக வந்து வளர்ந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு அது சரியா இருக்குமா?
இல்லை தோழர், இது இல்லை புனிதப்படுத்த மாதிரி இல்லை.
புனிதப்படுத்துற மாதிரி இருக்குல்ல.
நான் என்ன என்னோடது கூட நீங்கள் ஒரு இதை வாங்க. இன்னைக்கு நடந்ததையும் பாருங்க. இப்போ என்டிடிவி இவ்வளோ தூரம் அடிச்சு தூக்குறானுங்கன்னா அவங்களுக்கு அங்க வந்து சி இது ரெண்டுமே இன்டர்லிங்க்ட், பிஸ்னஸும் மக்களோட இன்ட்ரெஸ்ட்டும் இன்டர்லிங்க். மீடியாவை பொறுத்தவரைக்கும் தாவேக்காது இவ்வளோ நான் நான் வந்து இதெல்லாம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்கிறேன் தோழர். மலேசியா ஆடியோ லான்ச்சுக்கு முன்பு, மலேசியா ஆடியோ லான்ச்சுக்கு பின்பு. மலேசியா ஆடியோ லான்ச்சுக்கு முன்பு தாவேக்காவை பற்றி அவங்க நியூஸே போடுறதில்ல. யாரு? நேஷனல் சேனல்ஸ், குறிப்பாக இங்கிலீஷ் சேனல்ஸ் போடுறதே இல்லை. ஆனால் தாவேக்காவுடைய ஆடியோ லான்ச்சை வந்து எல்லாரும் என்டர்டைன்மெண்ட் டெஸ்க் இருக்கும்ல, அவனுங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்டோரி கொடுத்தாங்கல்ல. அப்போ மெகா ஈவெண்ட் இங்கே நடத்துறாங்க, மலேசியாவில் போய் ஒரு தமிழ் ஃபிலிம் ஆடியோ லான்ச் நடத்துது, vijay நடத்துறாருன்னு ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் அங்கேருந்து தான் இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அவங்களுக்கு சர்ப்ரைஸ், ஹிட்டு, எல்லா சேனலும் ஹிட்டு. என்னடா அது, இதுவரை நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட் டெஸ்க்ல இருந்து இவ்வளோ வியூஸ் வந்தது இல்லையடா அப்படின்னு பார்க்கும்போது தான் ஓகே இது வந்து vijay ஃபேக்டர். அப்ப vijay யாரு, சினிமா ஃபேக்டரா இல்ல அரசியல் ஃபேக்டர்? அப்படியே அர நியூஸ் vijay தலைவருடைய நியூஸ் போடாருங்க, போட்டா சூப்பர் ஹிட். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா மலேசியா ஆடியோ லான்ச்ல இருந்து இன்று வரை ஃபர்ஸ்ட் மூணு ஹெட்லைன்ஸ்ல தலைவரோட நியூஸ், இல்லைன்னா தாவேக்கோட நியூஸ் everyday all the national news channel.
தினசரி
அப்போ அவங்களுக்கு விற்பனை தானே அது, எது விற்குதோ அதை தான் நம்ம வந்து அதிகமாக வியாபாரம் பண்ணுவான்.
அந்த அதான் வியாபாரம் பண்ணுவாங்க.
அப்போ இது ஏன் விற்குது? இப்போ நீங்கள் வந்து இந்த லாங்குவேஜ் எந்தெந்த இந்த லாங்குவேஜை பாருங்க, ஹிந்தி சேனல் போடுறது இல்லை, இங்கிலீஷ் சேனல் நேஷனல் சேனல் போடுறாங்க. நேஷனல் சேனலில் இங்கிலீஷ் சேனல் எங்கெல்லாம் அதிகமாக பார்க்கப்படும்? நிச்சயமாக பீகாரில் பார்க்கப்படும், ஒரிசால பார்க்க மாட்டாங்க, யூபியில் பார்க்க மாட்டாங்க, அதுக்கு அடுத்தது டெல்லியில் கொஞ்சம் பார்ப்பாங்க, அதுக்கு அடுத்தது வேற என்ன, மத்திய பிரதேசம் தான் கிடையாது, Tamil Nadu, Andhra, Kerala, Karnataka, Maharashtra to some extent, இவ் இதுதான் நம்மளுடைய அதிகமான இங்கிலீஷ் சேனலை பார்க்குறது.
ஆமாம். ம்
சவுத் இந்தியா தான். அப்போ சவுத் இந்தியாவில் ஃபுல்லாக கன்சியூம் ஆகுறது இல்லை அந்த நியூஸ், புரியுதுங்களா? மலையாள நியூஸ் எடுங்க, தலைவருடைய செய்தி இல்லாமல் இருக்காது. அப்போ இது எந்த எதை காட்டுதுன்னா மக்களுடைய விருப்பத்தை காட்டுதுன்ற நான்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் இப்போ நம்ம நம்ம இந்த அளவுக்கு பேசுகிறோம்னா கட்சி இரு பெரு கட்சிகளும் சரி, இரு பெரிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவங்க நம்மளை விட கூடுதலாகவே அவங்க தரவுகளை எடுத்து தொகுத்து வச்சிருப்பாங்கல்ல. இப்போ அப்படி இருக்கும்போது vijay அவர்களோட போனால் நமக்கு ஒரு ப்ளஸ் தான், நம்ம அது பெரிய பலம் தான்ன்றது ஏன் அவங்களுக்கு புரியலையா?
இல்லை தோழர், அது புரியுது. இப்போ ஏடிஎம்கே பொறுத்தவரைக்கும் அவங்க ஃபர்ஸ்ட் இப்போ எப்படி டிஎம்கே வந்து ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ண விட்டாங்களோ அதே மாதிரி அவரும் வந்து ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ண முடியல, அவருக்கு தெரியல, அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க.
ம் vijay அவர்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க.
ஆமா, தலைவரே சொல்றாருல, நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்றது என்ன புதுசான்னு. அது மாதிரி ஊடகங்களும் சரி அரசியல் கட்சிகளும் சரி ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அட பாவி விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி இப்போ இன்னைக்கு ஃபீல் பண்ணாங்க. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வந்தேன்னா, மக்களுடைய விருப்பத்தை மீடியா பிரதிபலிக்கும். அந்த விருப்பத்தை பிரதிபலிக்கும் போது அந்த விருப்பம்ன்றது தாவேகாவை நோக்கி இருக்குது. இது ஒன் ஆஃப் the factor, இது ஒன்லி ஃபேக்டர் நம்ம சொல்ல முடியாது. இதுவும் ஒரு அறிகுறி, இதுவும் ஒரு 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 சிக்னல் அப்படின்றத நான்.
ஒரு பக்கம் திமுக ஆட்சியில போதை கலாச்சாரம், அதே போல இப்போ நடந்த அந்த தாக்குதல் நடந்த மாதிரி சம்பவங்கள் ஏற்கனவே கொலையெல்லாம் கூட நடந்திருக்கு. இது ஒரு பக்கம் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கும். இதெல்லாம் தாண்டி vijay அப்படிங்கிற ஒரு பேரே பெரிய பிரச்சனைக்குள்ள இருக்குதுங்கிற மாதிரிலாம் தொடர்ச்சியாக பேசிட்டு உங்க கருத்தும் அந்த வகையில் தான் அமைஞ்சிருக்கு. மக்கள்கிட்ட சேர்க்கலாம் தோழர், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிருக்கீங்க, மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி தோழர்.
ரொம்ப நன்றி தோழர், thank you.